சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, பிடிவாதமாக இருந்து அப்பாவின் மனதை மாற்றி நீ கேட்ட காரியத்தை இன்று வெற்றியடைந்திருக்கிறாய். வா, வந்து அப்பாவின் வாக்கை கேட்டு நீ கேட்டதை இன்று இப்பொழுது பெற்றுக்கொள். உனக்கான நேரம் வந்துவிட்டது. இத்தனை நாள் காத்திருந்தாய். காத்திருந்த போதெல்லாம் உன் அப்பாவிடம் சண்டையிட்டு எனக்கு இதை நடத்தி கொடுங்கள், எனக்கு இதை நடத்தி கொடுக்க மாட்டீர்களா என்று பிடிவாதமாக இருந்து காரியத்தை சாதித்துவிட்ட என் குழந்தையை பார்க்க வந்தேன். வாழ்க்கையில் பிடிவாதம் இருக்கலாம், அதுவும் இருக்க வேண்டிய அளவுதான் இருக்க வேண்டும். அளவுக்கு அதிகமாகிவிட்டால் அதுவே உனக்கு ஆபத்தாக மாறிவிடும். போனது எல்லாம் போகட்டும், இனிமேல் வரும் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு காரியத்தையும் யோசித்து நீ அடியெடுத்து வைக்க வேண்டும். எதையும் யோசிக்காமல் இதுதான் இதுதான் என்று செய்து அத்தனையும் இழந்துவிட்டால் வாய்ப்பு என்பது நினைத்தது போல் எல்லாம் வராது. நீ ஏற்றுக்கொள்ளும் போதெல்லாம் கிடைக்காது. அது கிடைக்கும் போது நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அது கதவை தட்டும் போது திறந்து அதை நீ வரவேற்றுக் கொள்ள வேண்டும். நினைக்கும் போது பெற்றுக்கொள்ளலாம், வந்த போது வாங்கிக் கொள்ளலாம், வரும்போது அழைத்து கொள்ளலாம் என்று இருந்தால் அது உன் வாழ்க்கைக்கு ஒத்து வராது. எப்பொழுதும் உன் மனதில் ஒரு விழிப்புணர்வு இருக்க வேண்டும். ஒரு காரியத்தை மற்றவர்கள் சொன்னாலும், ஒரு காரியத்தில் நீ இறங்குவதாக இருந்தாலும் அதனுடைய யோசனை உன்னுடையதாக மட்டுமாக தான் இருக்க வேண்டும். மற்றவர்களை நம்பி இறங்கிவிட்டேன், இன்று அனாதையாக தத்தளிக்கின்றேன் என்ற வார்த்தையே வரக்கூடாது. அந்த காரியம் உன்னால் முடியும் என்றால் மட்டும்தான் இறங்க வேண்டும். என்னால் முடியுமா என்று சிறு யோசனை வந்தாலும் அந்த காரியத்தை நடத்தாதே. ஏனென்றால் ஒரு முறை யோசித்துவிட்டு நடந்துவிட்டால் பிறகு யோசனை வரக்கூடாது, பிறகு முடிவை மாற்றிக்கொள்ளவும் கூடாது. எப்பொழுதும் ஒரு முடிவாக இருக்க வேண்டும், அதுவும் உன் முடிவாக இருக்க வேண்டும். பிறரை எதிர்பார்த்து செய்யும் எந்த காரியமும் தோல்வியை தான் கொடுக்கும். ஆரம்பத்தில் சந்தோஷமாக வந்து கலந்து கொள்வார்கள். யோசனை கொடுத்து நீ முன்னேறிவிடு என்று உற்சாகப்படுத்துவார்கள். ஒரு அடி நீ எடுத்து மேலே வந்துவிட்டால் எங்கே வாழ்ந்து விடுவாளோ, நமக்கு மேலே போய்விடுவாளோ, நம்மை அவமானப்படுத்தி விடுவாளோ என்று உன்னை புதைக்குழியில் தள்ளத்தான் பார்ப்பார்கள். நீ வாழ வேண்டும் என்று நினைப்பவர்களும் குறைவுதான். அதை முதலில் மனதில் வைத்துக்கொள். உன்னுடைய எண்ணத்திற்கு எல்லாம் நல்லபடியாகத்தான் நடக்கும். மனதில் எந்த கலக்கமும் இல்லாமல் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நம்பிக்கையோடு எடுத்து வை. நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.